அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவடைகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கிறது. இந்த உலக நிகழ்வுகளை ஒரு மீட்பார்வைக்கு உள்ளாக்கி பல கட்டுரைகளும் இடம்பெற தொடங்கியிருக்கின்றன, பல ஆய்வுகளும் வெளியாகி இருக்கிறது. நாமும் அந்த பாணியில் நமது ஆய்வு ஒன்றை பார்ப்போம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஆண்டின் இறுதி பகுதி காசாவில் நடந்த நிகழ்வுகள் ஆக்கிரமித்து கொண்டது செய்திகளையும் ஊடகங்களையும். அது எந்த அளவுக்கு வளர்ந்து விட்டது என்றால் பல வெளிச்சங்களை இந்த உலக மக்களுக்கு போட்டு காட்டியது என்றே சொல்ல வேண்டும். இந்த உலக மக்களெல்லாம் ஒரே அணியில் ஒரு கூட்ட மக்களுக்காக நிற்கிறார்கள் என்று சொன்னால் அது பாலஸ்தீன மக்களுக்காகத்தான். இதை நமது ரம்ஸ் பரோடி என்ற ஒரு நடுநிலையான எழுத்தாளர் சொல்லுகிறார். Gaza has become geopolitically significant spot in the world. இந்த உலகத்தில் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகண்ட் ஸ்பாட் ஆக மாறிவிட்டது, ஒரு முக்கியமான பகுதியாக மாறிவிட்டது. ஏனென்று சொன்னால், இந்த காசா பகுதியில் தொடங்கிய யுத்தத்தின் விளைவாக என்ன ஆனது? ஒரு பன்னெண்டு இஸ்லாத்தை அடிப்படையாக கொண்ட போராளி குழுக்கள் இந்த உலகத்தில் எழுந்தன. அவற்றையெல்லாம் ஈரான் ஒருங்கிணைக்கிறது என்பது வெளிப்படை. அதற்கு பின்னால் ரஷ்யாவும் சைனாவும் இருக்கிறது என்பது இன்னொரு தகவல். இந்த நிகழ்வுகளுக்கு இடையே நடந்தது என்னவென்று சொன்னால், அமெரிக்காவை மையமாக கொண்டு கட்டியெழுப்பப்பட்டிருந்த ஒரு பெரிய பிம்பம், ஒரு பெரிய உலக குளோபல் ஆர்டர் திசை திரும்பி நேர எதிரான கோணங்களுக்கு வந்து விட்டது. அது சைனாவை மையமாக கொண்டு ரஷ்யாவை உடன் சேர்த்து கொண்டு ஒரு உலக மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அக்டோபர் மாதத்தில் தொடங்கி டிசம்பர் மாதம் வரைக்கும் தான் இந்த யுத்தம் நடந்தது இந்த வருடத்தில் என்று சொன்னாலும், அது இப்படி ஒரு காட்சியை இந்த உலகத்துக்கு கொடுத்து விட்டது.
அமெரிக்காவுக்கு ஓடிக்கொண்டிருந்த மத்திய கிழக்கு நாடுகளெல்லாம் சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் செல்கின்றதும் ஒரு இதாக மாறிவிட்டது. ஆகவே இப்பொழுது பீஸ் மேக்கர் உலகத்தில் அமெரிக்கா இல்லை, பட் சைனா. ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே ஒரு உறவை ஏற்படுத்தி ஒப்பந்தத்தை கையெழுத்திட வைத்ததன் மூலம் இந்த உலக மையத்தின் மைய புள்ளிக்கு சைனா வந்து விட்டது. அதன் பிறகு பல மாற்றங்கள். பிரிக்ஸ் என்ற ஒரு அமைப்பு, அது பிரிக்ஸ் என்பது Britain, Russia, India, China, South Africa, அந்தந்த நாட்டினுடைய முதல் எழுத்தை வைத்துத்தான் பிரிக்ஸ் என்று சொல்லுகிறார்கள். இந்த பிரிக்ஸ் இப்பொழுது ஐந்து அரபு நாடுகளை கூட சேர்த்து கொண்டது, முஸ்லிம் நாடுகளை கூட சேர்த்து கொண்டது. எல்லாமே வளமான நாடுகள். நாளை ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்று, Egypt, Ethiopia, Iran, Saudi Arabia ஆகிய நாடுகளும் சேருகின்றன. அப்போ இந்த மையம் எங்கே வந்து விட்டது என்று சொன்னால் ஐரோப்பா நாடுகள் இல்லை ஒன்று தான் இருக்குது, பிரிட்டன், அப்புறம் Russia, India, China, South Africa என்று போகிறது. இப்போ ஐந்து நாடுகள் மத்திய கிழக்கு நாடுகள். அடுத்து இப்பொழுது Egypt, Ethiopia, Iran and Saudi Arabia வலுப்பெற்று விட்டது, வலுப்பெற்று விட்டது பிரிக்ஸ். பிரிக்ஸ் பல பொருளாதார, அது பொருளாதார இதை மையமாக கொண்டு கட்ட கட்டி அமைக்கப்பட்டதுதான். பல பொருளாதார நடவடிக்கைகளை எடுக்கிறது. அதில் ஒரு பெரிய ஏற்பாடை செய்கிறது. அது என்னவென்று சொன்னால் பிரிக்ஸ் நியூ டெவலப்மெண்ட் பேங்க் என்று ஒன்று வருகிறது. இதுவரைக்கும் உலகத்தில் பொருளாதார நடவடிக்கைகளை ஒரு தாதா அமெரிக்காவின் கையில் இருந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தது. அதுதான் இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட், சர்வதேச நிதி மையம் என்று பேசுவோம். இந்த இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் என்ன செய்து கொண்டு இருந்தது என்பதை நான் அடிக்கடி உங்களிடத்திலே கோடிட்டு காட்டுகிற the Clash of Civilization and the Remaking of the World ஆர்டரில் சாமுவேல் பி ஹண்டிங்டன் சொல்லார், through the I M F and other international economic institutions the West promotes its economic interests and imposes on other nations the economic policies of policies it thinks appropriate. ரொம்ப முக்கியமானவர்கள். ஐஎம்எஃப் வழியாக உலக பொருளாதாரத்தை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே போல் இன்னும் கொஞ்சம் நிறுவனங்களை வச்சுருக்கோம். பொருள உலக பொருளாதாரத்தை தான் நான் நம் இது வழியாக தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தோம். Which promotes its economic interest. அதே மேல நாடுகளின், குறிப்பாக அமெரிக்காவின் பொருளாதார நல்வாழ்வை மேம்படுத்தி கொண்டிருந்தது.
And imposed its policies, western policies. அந்த மேல நாடுகளுடைய கொள்கைகளை, பொருளாதார கொள்கைகளை இதர நாடுகள் மீது திணித்து கொண்டு இருந்தோம். ஏன்னா கடன் கொடுக்கறது எங்கள் கையில் இருக்குது, கடிவாளம் எங்கள் கையில் இருக்குது. இதை பற்றி நான் நிறைய உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். எப்படி பல நாடுகளில் இஸ்லாமிய ஆட்சி வந்தபோது ஒரு நாள் கூட அவங்களால ஆட்சியை நடத்த முடியல. ஏன்னா ஐஎம்எஃப் ஃபண்டிங்கை நடத்திடும். அப்போ அதுக்கு மாற்றாக பிரிக்ஸ் நியூ டெவலப்மெண்ட் பேங்கு அது கம்ப்ளீட்டாக மத்திய கிழக்கு நாடுகள், குறிப்பாக முஸ்லீம் மக்கள் தொகை அதிகமாக கொண்ட நாடுகளால் வனையப்பட்டது. ஆனால் இந்த முஸ்லீம் நாடுகளுக்கு பெரும்பாலும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பேலன்ஸ் கிடையாது. வெளிநாட்டுக்கு கிட்ட கடன் வாங்குகிற பழக்கம் இல்லை. அவங்க கடன் கொடுத்து டொனேஷனும் கொடுக்குற பழக்கம்தான் உண்டு. இந்த ஆய்வில் என்ன சொல்லு நாம் பார்ப்பது என்னவென்று சொன்னால், ஜி செவன் என்று ஏழு நாடுகளை கூட்டி ஒரு கும்பலம் போட்டு கொண்டிருந்தார்கள், அதை பிரிக்ஸ் மிஞ்சி விட்டது. கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் அதனுடைய வளர்ச்சியும், அடுத்தது பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி, அந்த மக்களுடைய வாங்கும் திறன் இருக்கு பாருங்க, அது இந்த பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளிடம்தான் அதிகம். அதாவது அவன் பொருளை வாங்கணும்ல, இதனால என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால் ஒரு பெரிய அடி விழுந்து போச்சு. யாருக்கு? யூரோப்பில் உள்ள நாடுகள் இந்த மத்திய கிழக்கு நாடுகள்லாம் பைத்தியக்காரனாக்கி நம்ம கோவிடுக்கு பிறகு, கொரோனாவுக்கு பிறகு வீழ்ந்த பொருளாதாரத்தை மீட்டு விடலாம், எக்கனாமிக் ரிசெஷன் என்று சொல்லக்கூடிய அதை மீட்டு விடலாம் என்பது அடி வாங்கிட்டு இப்போ செய்வது அறியாமல் திணறுகிறார்கள். காசால மாட்டிக்கிட்டு உலக மக்கள் விரும்பவில்லை. உலக நாடுகள்லாம் ஒன்றா ஒன்றா ஒன்று ஒன்றா அமெரிக்காவின் அணியிலிருந்து பிரிந்து வெளியே வந்து விட்டன. ஒரு ஜெனோசைடுக்கு, குழந்தை கொலைக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாடு என்ற அந்த பெயர் அதற்கு வந்து விட்டது. ஆனால் அந்த சுச்சுவேஷன் மாறி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏற்பட்ட இதில் நிறைய பொருளாதார தடைகளை அமெரிக்கா விதித்தது. அதில் வெனிசுலா ரொம்ப பாதிக்கப்பட்டது. அது இப்போ வெனிசுலாவும் ரஷ்யாவும் அந்த ஆயிலை இவங்களுக்கு இடையில விற்கிறத பற்றி ஆலோசிக்க தொடங்கி விட்டார்கள். யார்? இந்த மத்திய கிழக்கு நாடுகள். இப்போ இந்தியாவும் வாங்கி நல்ல விலைக்கு விற்றுது ரஷ்யன் ஆயிலை. அப்படி இவங்களுக்கு உள்ளால பரிவர்த்தனைகள் அதிகமாகவே எல்லோத்துக்கும் அமெரிக்காவை எட்டி பார்ப்பது, அமெரிக்காவினோட பொருளாதார கொள்கைகளுக்கு அடிமையாவது என்ற நிலை அடிபட்டு இருக்கிறது. அடுத்தது மிகப்பெரிய இது என்னவென்று சொன்னால், இந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் ஐடியாலஜி பேஸ்டாக சேர்ந்தது பாருங்க. அதில் முஸ்லீம் நாடுகளுக்கு இடையே இருந்த பல பிரச்சனைகள் தீர்ந்தது. அதுக்கு முத்தாய்பா என்ன சொல்றாங்கன்னா, ஏப்ரல் ஆறு சவுதிக்கும் ஈரானுக்கும் ஏற்பட்ட ஒப்பந்தம். இப்போ சவுதி வந்து ஈரான் எடுக்கக்கூடிய எல்லா பாலிசியும் சப்போர்ட் பண்ண முடியல, சப்போர்ட் பண்ண ஆசையாக இருக்கு, அமெரிக்காவில் ஒரு கை கண்ணு வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. ஆனால் நம்ம முந்தைய பதிவில் சொன்னது போல அறுநூறு கோடி ரூபாயை காசாக்கு மட்டும்தான் செலவழிப்பேன்னு வாங்கியிருக்கேன். அப்போ இந்த காசா இதில் ஹமாஸை வந்து தீவிரவாதிகள், அதாவது எவனாவது இஸ்லாத்தில் முஸ்லீம்களுடைய உரிமைக்காக பேசிட்டான்னா டெரரிஸ்ட் டேக்கை உடனே போட்டுருவாங்க. இந்த உலகத்தில் இருக்க வாழக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் டெரரிஸ்ட்டுன்னு சொன்னாங்க. குளோபல் வார் ஆன் டெரர் தோற்று போயிட்டாங்க. குளோ அது குளோபல் வார் ஆன் இஸ்லாம் தோற்று போயிட்டாங்க. இப்போ தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முழுவதும் எடுத்துக்கிட்டால் ஆப்கானிஸ்தான் தாலிபான் தங்கள் பொருளாதாரத்தை மேலே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க தீவிரவாதிகள் இல்லை. நம்ம இந்தியாவில் க வண்டி வண்டியாக கட்டுரைகள் வருது, தாலிபான்களோட ஃபாரின் பாலிசி நல்லா இருக்கு, பாகிஸ்தான் எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு தாலிபான்களை இந்தியாவுக்கு எதிராக திருப்பணும்னு. ஆனால் பாகிஸ்தானை நல்லா புரிஞ்சுக்கிட்ட தாலிபான்கள் வந்து அதை செய்யலை. இப்போது தாலிபான்கள் உலக அரங்கத்தில் ஒரு பெரிய பொருளாதார இதாக காட்டப்படுகிறது. அப்போது இது வரைக்கும் தீவிரவாதின்னு இருந்தது அடிபட்டு போச்சு. அதில் முஸ்லீம்களுக்கு உள்ளால ஒரு பெரிய இது என்னவென்று சொன்னால், ஈரான் அதை மையமாக கொண்டதெல்லாம் ஷியா, ஹமாஸு சுன்னி, இப்படி இவங்க பேசிகிட்டு இருந்தாங்க பாருங்க. இதெல்லாம் ஒன்றா அடிபட்டு இப்போ எல்லாரும் ஒரே அணியில் நிற்கக்கூடியதை ஏற்படுத்தினது பாலஸ்தீன். அதில் அதை எடுத்து மேலே கொண்டு வந்தது ஹமாஸ். இப்போ எங்கேயுமே தீவிரவாதம் ஐக்கிய நாடுகள் சபையில் இல்லை. ஆக இந்த தீவிரவாதம்ங்கிற பேர் மறைஞ்சது மட்டுமில்லை, ஆப்போசிட் சைடில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், உங்களுக்கு இஸ்லாமோபோபியோ அடி வாங்குது, இஸ்லாத்தின் மேலுள்ள வெறுப்பும் இதுவும் அடி வாங்குகிறது. நாம் அவர்களை தீவிரவாதிகள் என்று சொன்னது அவர்களை கொலை செய்வதற்கு என்பதை உலக மக்கள் புரிந்து கொண்டார்கள். அதுதான் இப்போ இது. அந்தந்த நாட்டு தலைவர்களுடைய ஆதரவு, ஐரோப்பா நாடுகளுடைய தலைவர்களுடைய ஆதரவு போச்சு. இப்போ எவனும் எலெக்ஷன் என்ன ஒரு பை கூட செலவு ஜெயிக்க மாட்டான். ஒரே காரணம், காசாவில் ஜெனோசைடை வந்து அதை கூட்டு படுகொலைகளை அவர்கள் ஆதரித்ததும் ஆயுதம் கொடுத்ததும் பணம் கொடுத்ததும் கொடுப்பேன் என்று சொல்லி கொண்டு இருப்பதும் தான். ஆக ஒரு ஜியோ பொலிட்டிக்கலாக சிக்னிஃபிகண்டான ஏரியாவாக காசா மாறினதில்லை. இந்த இருபத்தி மூணாம் ஆண்டு நற்செய்திகளை நிரம்பவே உலக மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு இது, நம்ம எல்லாம் பைத்தியக்காரன் ஆக்கலாம் என்று நினைத்த அமெரிக்காவினுடைய தகுதி திட்டங்கள் வெளியே இருக்கிறது, வெளியாகி இருக்கிறது. கிறிஸ்தவ சகோதரர்கள், யூதர்கள் எல்லோருமே ஒரே அணியில் நிற்கிறோம். எப்படி யோ எல்லாரும் சேர்ந்து வாழ முடியும் பா பாலஸ்தீனில்? இஸ்ரேலுக்குன்னு ஒன்று தனி நாடு வேண்டாம். யார் சொல்கிறா? நம்ம சொல்லலை, யூத ரிப்பீன்கள் சொல்கிறாங்க. அதில் யூதத்தை, யூத மதத்தை ஒழுங்காக புரிந்து கொண்ட எல்லோரும் சொல்லுகிறார்கள். அப்போ யூதர் யூதத்தில் உள்ள ரபீன்களே அதை சொல்லுகிறார்கள், பேட்ரியாட்ஸ் சொல்லுகிறார்கள்.
கிறிஸ்தவ சகோதரர்கள் சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு போயிட்டாங்க ஒரு ஒற்றுமையை காட்டுறதுக்கு. கிறிஸ்துமஸை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, நியூ இயர் அவ்வளோ கோலாகலமாக கொண்டு போட கொண்டாட போகிறது இல்லைன்ட்டாங்க பெத்லஹேமில். அப்போ அந்த நியூ வேர்ல்டு ஆர்டரில் அமெரிக்காவினுடைய தகுதிட்டங்கள், இஸ்ரேலுடைய கொடூரங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு யாரெல்லாம் கொடுமையாளர்கள் தீவிரவாதிகள் என்று சொல்லி கொண்டிருந்தோமோ அவர்கள்தான் உண்மையிலேயே மனிதாபிமானம் மிக்க. ஏன்னா அந்த ஹாஸ்டேஜஸ் அதை தான் வந்து வெளியில வந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் அந்த பிரச்சாரம் தான் பண்ணாங்க. அவங்க ஒரு ரோல் இன்டர்நேஷ்னலாக ப்ளே பண்ணிட்டாங்க. அகில இந்த அல அகில உலக அளவில் ஒரு ரோல் ப்ளே பண்ணிட்டாங்க. அவங்கெல்லாம் நல்லவர்கள், மனிதர்கள் என்று. இன்னும் பல உண்மைகள், இந்த பொய்யர்கள் மறைத்த பல உண்மைகள் இருபத்தி நாலில் வெளியே வரும். அதையெல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்ப்போம். இதன் மூலம் மொத்த மனித சமுதாயமும் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவோம். அதற்கான அமைப்புகள் பலவற்றை ஏற்படுத்தி விட்டார்கள். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய புதிய திருப்பங்களை கொண்ட, புதிய உலக சிந்தனைகளை கொண்ட, நியாயமான மனித உரிமை சிந்தனை கொண்ட இதையெல்லாம் வெளியிலே கொண்டு வர இருக்கிறது. ஏதாவது காரணத்திற்காக International Court of Justice South Africa போட்ட கேஸு இது, அது மாதிரி நிறைய நாடுகளில் க இது இது பண்ண போகிறாங்க. அந்த நாடுகளிலெல்லாம் இருந்து வரக்கூடிய புகார்களை எடுத்து ரஷ்யாவையும் இஸ்ரேலையும் மன்னிக்க வேண்டும், இஸ்ரேலையும் அதற்கு துணையாக இருந்த ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் அதற்கு பக்கபலமாக இருந்த ஐரோப்பிய நாடுகளையும் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தும் என்று சொன்னால் இந்த மனித வரலாற்றின் குற்றவாளிகள் யார் என்று உலகத்துக்கு தெரியும். யார் யாரெல்லாம் மனிதத்தை வளர்த்தார்கள் என்பது உலகத்திற்கு தெரியும். அதன் மூலம் உலக மக்கள் சுமூகமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மகிழ்ச்சிகரமான செய்திகள் பல நமக்கு காத்திருக்கிறது என்று சொன்னாலும் உலகம் முழுவதும் வலதுசாரிகள் அதிகமான ஆதிக்கத்தை மக்கள் மட்டத்திலே பெற்று வந்த ஒரு ஆண்டாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருந்தது. அவர்களுடைய முகத்திரையெல்லாம் கிழித்து காட்டி வலதுசாரிகள் இனி மக்களுடைய ஆதரவை பெற முடியாது என்ற அளவுக்கு இந்த உலக நிகழ்வுகள் மக்களுக்கு பாடம் புகட்டும் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா செய்தியும் கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.